சிறு குறு தொழில் முனைவோருக்கு உதவும் வகையில் மின்சார வாகனங்களுக்கு சார்ஜிங் ஸ்டேஷன் அமைத்தலுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வது வரவேற்கத்தக்கது. இந்திய தொழில் கூட்டமைப்பினர் பேட்டி. நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடத்தப்பட உள்ள நிலையில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு தனது கடைசி மத்திய பட்ஜெட்டை இன்று தாக்கல் செய்துள்ளது. தேர்தல் நடக்கவிருப்பதால் முழு பட்ஜெட்டுக்கு பதில் இடைக்கால பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ளார். இந்நிலையில் இடைக்கால பட்ஜெட் தொடர்பாக கோவை சுங்கம் பகுதியில் இந்திய தொழில் கூட்டமைப்பினர் செய்தியாளருக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவ்வமைப்பைச் சேர்ந்த செந்தில் கணேஷ், இந்த பட்ஜெட்டில் உள்கட்டமைப்பில் அதிக முதலீடு செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில், விமானம், சாலை மற்றும் டிஜிட்டல் கட்டமைப்பு பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியம் வாய்ந்ததாக அமையும். உலகளவில் டிஜிட்டல் முதலீடுகளில் முதலிடத்தில் நாம் உள்ளோம். டிஜிட்டல் கட்டமைப்பு வலுப்படுத்துவதும் அறிவித்துள்ளதை வரவேற்கிறோம். டீப் டெக் துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. நாட்டில் தனிநபர் வருமானம் அதிகரித்து வருகிறது. வந்தே பாரத் ரயில்கள் அதிகரித்தாலும் சாதாரண ரயில்களும் இயக்கப்படும். சோலார் எனர்ஜிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. குறுந்தொழில்களுக்கு என தனியாக எந்த திட்டமும் அறிவிக்கப்படவில்லை என தெரிவித்தார். பின்னர் பேசிய அவ்வமைப்பைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன், கடந்த 5 ஆண்டுகளில் நாடு வளர்ச்சி அடைந்து வருகிறது. பட்ஜெட்டில் 3 ரயில் காரிடர்களை நிதியமைச்சர் அறிவித்துள்ளார். ரயில்வே காரிடர் திட்டம் வரவேற்கத்தக்கது. கோவை உள்ளிட்ட பகுதிகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். கோவை விமான நிலையத்திற்கு நிதி ஒதுக்கப்படும் என எதிர்பார்க்கிறோம். விவசாய பொருட்களை சேகரித்து வைக்க நிதி ஒதுக்கீடு செய்வது வரவேற்கத்தக்கது. மின்சார வாகனங்களுக்கு சார்ஜிங் ஸ்டேஷன் அமைத்ததால் சிறு குறு தொழில் முனைவோருக்கு உதவும். இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்தது வரவேற்கத்தக்கது. ரவி என்பவர் கூறுகையில், இந்திய பொருளாதாரம் நல்ல நிலையில் சென்று கொண்டுள்ளது. இ-பஸ், டூரிசம் மேம்படுத்துதல் உள்ளிட்டவை வரவேற்கத்தக்கது. இடைக்கால பட்ஜெட் என்பதால் வரி விதிப்பில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த 25 ஆண்டுகளில் இந்திய பொருளாதாரம் வளரும். 2030ஆம் ஆண்டில் $7 டிரில்லியன் எக்கனாமி என்ற இலக்கை அடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த இலக்கை அடைய 12% வளர்ச்சி அடைய வேண்டும். திறன் வாய்ந்த தொழிலாளர்கள் பற்றாக்குறை சவாலாக இருக்கும் என தெரிவித்தார்.
ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு இனிஷியேட்டிவ். ப்ளஸ் அதில் வந்து சேர்மன் சொன்ன மாதிரி வந்து டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து they are going to allocate funds. So agriculture எப்படி டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம், ஸோ அக்ரிகல்ச்சர் டிஜிட்டல் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஸ்டோரேஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இம்ப்ரூவ் பண்ணி அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபண்ட் அலோகேட் பண்ணுறது வந்து it's an excellent initiative what the finance minister has spoken in the budget. Then talking about green energy வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட் நிதி மந்திரி சொன்னது என்னன்னு சொல்லி சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சார்ஜிங்க்கு நிறைய வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெவலப் பண்ணலாம். இது வந்து குறுதொழில் முனைவோருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு 2 கிலோமீட்டர்ஸ், ஒவ்வொரு 5 கிலோமீட்டர்ஸ்க்கும் யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இவி சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து பண்ணலாம்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து செட்டப் பண்ணுறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். இதுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது it is a very good initiative. Then green எனர்ஜியில் வந்து உங்களுக்கு வந்து எல்பிஜிலையும் சிஎன்ஜிலையும் வந்து உங்களுக்கு வந்து பயோகேஸ் வந்து கலக்கிறது வந்து மேண்டேட்டரியாக கொண்டு வர்றதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது வந்து நமக்கு வந்து it is very good, சஸ்டைனபிலிட்டிக்கு வந்து it will be a very good initiative. ஓவராலாக வந்து we are you know.